சுகந்தவன நாயகி தாயாருடனாய பரிமள அரங்கன் திருவடி மலர்கள் போற்றி போற்றி. இந்த இனிய மார்கழி திங்களின் 20ஆம் நன்னாளிலே ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவையின் 20வது பாடலே இன்றைய நம்முடைய சிந்தனைக்குரிய பாடலாகும். தற்பொழுது பாடலுக்குள் செல்லலாம். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். செப்பமுடையாய் திரளுடையாய், செப்பமுடையாய் திரளுடையாய், செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா, செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். செப்பனமென்முளை செவ்வாய் சிறு மருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். செப்பனமென்முளை செவ்வாய் சிறு மருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். ஊக்கமும் தட்டொலியும் தந்துன்மணாளனை, ஊக்கமும் தட்டொலியும் தந்துன்மணாளனை, இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய். இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். பாடலின் பொருள்: 33 தேவர்களுக்கும் தானாக முன் சென்று அவர்கள் நடுக்கத்தை போக்கும் வல்லமை உடையவனே துயில் எழு. செப்பம் உடையவனே, ஆற்றல் உடையவனே, பகைவர்களுக்கு காய்ச்சல் உண்டாக்குகிற விமலனே துயில் எழு. செப்பு போன்ற மென்முளைகளையும் சிவந்த வாயினையும் சிறிய இடையினையும் உடையவளாகிய நப்பின்னை அம்மையே திருமகளே துயில் எழு. நோன்புக்குரிய கருவிகளாகிய ஆலவட்டத்தையும் கண்ணாடியையும் தந்து உன் கணவனையும் எம்பொருட்டு இப்போதே நீராட்டு என்பதாக அமைந்திருக்கின்றது இந்த இனிய பாடலின் பொருள். நன்றி.